யார் அவனை கொண்டு வந்து இங்கே விட்டுட்டு போனா? யார் சாமி விட்டுட்டு போனா? யார் வீட்டு புள்ள நீ? நீ யார் கொண்டு வந்து இங்கே உன்னை கேஜில் விட்டுட்டு போனா வெளியில்? இங்கே பாரு, யார் சாமி உன்னை விட்டுட்டு போனா? உங்கள் அம்மா அப்பா யார்? யாரும்மா உங்கள் அம்மா அப்பா யாருடி? யார் தங்கம் உன்னை யார் கொண்டு வந்து விட்டுட்டு போனா? யார் சாமி விட்டுட்டு போனா? எந்த ப என்ன பண்ணாடை கொண்டு வந்து விட்டுட்டு போச்சுன்னு தெரியலைங்க. பாருங்கள், வெளியில் ஒரு கேஜ் அதை பூட்டாமல் வச்சுருந்தேன். யார் இருந்ததுன்னா நம்ம மண்டை இருந்த கேஜு. சரி வெளியில் தானே இருக்குது தோட்டத்தில் அப்படின்னு சொல்லிட்டு நான் அசால்ட்டாக விட்டுட்டு பூட்டாமல் போயிட்டேன். நேற்று எவனோ மப்பில் கொண்டு வந்து விட்டுட்டு போயிருக்கான். அந்த அம்மா ஃபோன் பண்ணி ஆனந்தி கூப்பிடுன்னு சொன்னதுக்கு அந்த அக்கா கூப்பிட்டேன், எடுக்கலை, நீங்கள் கூப்பிடுங்கன்னு. அந்த அம்மா நேற்றுன்னு பார்த்து ரீசார்ஜ் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த அம்மா கூப்பிட முடியாமல் போயிடுச்சு. சரி அந்த பிள்ளை வந்ததுக்கப்புறம் கொண்டு வாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க அந்த அம்மா. சரின்னு சொல்லிட்டு அந்த அம்மா அந்த பக்கம் திரும்பினோடனே கேஜுக்குள்ளே விட்டுட்டு போயிட்டான். எந்த பரதேசி போனான்னு தெரியல. இப்போ நான் வீடியோவில் இப்போ இது கேமராவில் கண்டுபிடிச்ச அவனை நான் சும்மா விட போகிறதில்ல. இப்போ பாருங்கள் எப்படி கொண்டு வந்து விட்டுட்டு போயிருக்கானுங்க பரிதாபத்தை.